வணக்கம் நேயர்களே, நாம இந்த பதிவில் பார்க்க போகிறது முயல் மசாலில் ஒரு இனம், அது தரையோட வருங்க. அது 1லிருந்து 1.5 வருஷம் வரைக்கும் தான் ஈல்டு வரும். அது 1.5 அடி உயரம் இருந்தாலும் அது கால்நடைகளுக்கு எந்த அளவுக்கு சிறந்தது, அது எந்தெந்த கால்நடைகளுக்கு ஒரு சிறந்த பசுந்தீவனமா அதிகப்படியான புரோட்டீன் கண்டென்ட் உடைய தீவனமா இது வந்து பயன்படுது அப்படின்றத பத்தி நம்ம டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம கண்டினியூவா பாருங்க. அந்த இனம் என்னன்னா ஸ்டைலோசாந்தஸ் ஹெமாட்டா. இது வந்து தரையோட வருங்க. இது அதிகப்படியான புரோட்டீன் கண்டென்ட், அதாவது இதுல 16% அளவுக்கு கூட இதுல புரோட்டீன் கண்டென்ட் இருக்கிறதுனால இது வந்து ஒரு லெகியூம் ஃபாடருங்க. ஸோ இதை நீங்க ஒன்ஸ் நீங்க நடவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இது நீங்க கண்டினியூவா திறந்த மேய்ச்சலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து அறுவடை பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து சூட்டபிளா இருக்காதுங்க. நம்ம கிட்ட வந்து ஒரு வேஸ்ட் லேண்ட் அதிகமா இருக்குது, நான் திறந்த மேய்ச்சலுக்கு கால்நடையை பயன்படுத்துறேன் அப்படின்ற விவசாயிகள் தவறாம நீங்க வந்து இந்த பசுந்தீவனத்தை நீங்க நடவு பண்ணி திறந்த மேய்ச்சலுக்கு கொடுக்கலாம். ஸோ இது நீங்க பக்கத்துல இருக்கிற கேவிகேலையோ இல்லை வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட் இல்லை வந்து சீடு சேல்ஸ் கவுண்டர்ல நீங்க எங்க வாங்கினாலும் விற்பனை மையத்துல எங்க வாங்கினாலுமே நீங்க ஸ்டைலோசாந்தஸ் ஹெமாட்டா அப்படின்றது இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ், அதாவது குறைந்த அளவு உயரம் இருக்குங்க, இது திறந்த மேய்ச்சலுக்கு தேவை. ஸோ எனக்கு முயல் மசாலா ஸ்டைலோசாந்தஸ் ஹெமாட்டா தான் வேணும்னு கேளுங்க. இல்ல நீங்க முயல் மசாலான்னு கேட்டீங்க அப்படின்னா அதுல ஸ்டைலோசாந்தஸ் கேப்ரா அப்படின்ற ஒரு இன்னொரு இனம், அதாவது உயரமா கொண்ட ஒரு இனம், அதுதான் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ நீங்க எதை வந்து எய்ம் பண்ணி வாங்குறீங்களோ அது சீட்லேயே வந்து ஃபர்ஸ்ட் நீங்க ஃபில்டர் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணுங்க. ஸோ இதனோட நேச்சர் என்னன்னா இது அதிகப்படியா வந்து உயரம் 1.5 அடி தான் வரும். இருந்தாலும் இது திறந்த மேய்ச்சலுக்கு நீங்க அதுவே வந்து வாய் வச்சு கடிச்சு எடுத்து சாப்பிட்டுச்சுனாலும் அந்த கால்நடை அந்த வேரை மட்டும் வந்து கம்ப்ளீட்டா வந்து புடுங்கி எடுத்துடாது. ஸோ இது வந்து வாய் வச்சு சாப்பிடும்போது இது வந்து அதுக்கு வந்து மேலே மட்டும்தான் இருக்கிற அந்த போர்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க, சாப்பிட்டுக்கோ. ஸோ இது என்ன பண்ணாலும் சரி இது வேரோட புடிங்கிட்டு வராது அப்படின்ற ஒண்ணுங்க. ஸோ இந்த பசுந்தீவனத்தை நீங்க எங்கெங்கெல்லாம் வேஸ்ட் லேண்ட் இருக்கோ இல்லை வந்து அதிகப்படியான லேண்ட் இருக்கோ, எனக்கு திறந்த மேய்ச்சலுக்கு எனக்கு தேவைங்க கால்நடைகளுக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா இதை பயன்படுத்தலாம். இது அனைத்து வகையான கால்நடைகளுக்கும், அதாவது முயலுக்கு கோழிக்கு வந்து கொஞ்சம் இளமையா இருக்கும்போது நீங்க கட் பண்ணி கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து திறந்த மேய்ச்சலுக்கு நீங்க எடுத்து திறந்து விட்டுறலாம். ஸோ இதே வந்து கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகணும், அதாவது வெள்ளாடு செம்மறியாடு எருமைகளுக்கு மாடுகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் மெச்சூர்டா இருக்கும்போது நீங்க கட் பண்ணி கொடுக்கலாம். முதல் முறை கட் பண்ணி கொடுத்தா நல்லது. இல்லை அப்படின்னா அதை நீங்க கண்டினியூ வந்து நீங்க விட்டு திறந்த மேய்ச்சலுக்கு பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இதுக்கு ஒரு ஏக்கருக்கு 4லிருந்து 5 கிலோ விதை தேவையானதுங்க. இதுக்கு நீங்க விதை நேர்த்தி பண்ணணும். அதாவது விதைக்கிறதுக்கு முன்னாடி ஃபீல்டு வந்து நல்லா உழவு பார்த்தணும். உழவு பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க விதைய நாளைக்கு நீ நட போறீங்கன்னா இன்னைக்கே வந்து விதை நேர்த்தி பண்ணணும். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது விதைய கொஞ்சம் கை வச்சா பொறுக்க இருக்கிற அளவுக்கு நீங்க 80 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருக்கிற அந்த தண்ணியில வந்து விதையை கொட்டிடணும். கொட்டிட்டு அந்த ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அந்த சுடுதண்ணி இருத்திட்டு பிறகு பச்சை தண்ணி ஊற்றி நீங்கள் 24 ஹவர்ஸ் வச்சிடணும். அதன் பிறகு நீங்கள் ஒரு காடா டவல் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தண்ணி கீழே ஊற்றிட்டு ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமா பிறகு வந்து நீங்கள் ஒரு மணலில் கலந்து ப்ராட்காஸ்ட் மாதிரி நீங்கள் தெளிச்சு விட்டு மேலாக்க நல்லா கொஞ்சம் ரொட்டவேட்டர் விட்டு ஓட்டிடலாம். அதாவது ரொட்டவேட்டர் வந்து ரொம்ப ஆழமாக விடாமல் மேலாக்க விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி விட்டு நீங்கள் பண்ணும்போது அதை நீங்கள் ஒரு 80 நாளில் வந்து நீங்கள் திறந்த மேய்ச்சலுக்கு முதல் அறுவடையாக நினச்சி நீங்கள் திறந்த மேய்ச்சலுக்கு விட்டுறலாங்க. அதன் பிறகு ஒவ்வொரு பேட்சை மெயின்டைன் பண்ணி 30 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் அந்த ஒரு பேட்ச் பேட்சாக நீங்கள் கால்நடையை திறந்த மேய்ச்சலை விட்டால் ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதில் லெக்யூம் ஃபாடர்ல இது வந்து அதிகப்படியான புரோட்டீன். அதனால் கால்நடை உற்பத்தி பண்ணுற விவசாயிகள், பராமரித்து வர விவசாயிகள் கண்டிப்பாக இந்த தீவனத்தை நீங்கள் மனதில் கொண்டு, முக்கியமாக இது ஒரு பண்ணை இருக்குதுன்னா கண்டிப்பாக வந்து முயல் மசாலா ஸ்டைலோசந்தஸ் ஹெமேட்டா அதிக நிலம் வச்சிருக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக நீங்கள் இதை நடுறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த பதிவில் முயல் மசாலில் ஸ்டைலோசந்தஸ் ஹெமேட்டா பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு. நம்ம வேற ஒரு பதிவில் வேற ஒரு பயிரை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. நன்றி நேயர்களே.